அன்புள்ள Sri Janani Jothidam யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவில் பேச இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
இந்த வருடம் மே மாதம் நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சியானது கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிய பெயர்ச்சிக்கு உண்டான பலன் என்ன என்பதை கொஞ்சம் தெளிவாக நம்ம நேயர்களுக்கு சொல்லணும்.
Sri Janani Jothidam யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ இந்த கும்பம் அப்படின்னாவே கோபுர கலசம் சொல்லுவாங்க. அப்ப நீங்க சாதாரண நிலையில பிறந்தாலும் கூட ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ராசி நீங்க. உங்க ராசிநாதன் சனின்றதால உழைப்பதான் நம்புவீங்க, அதுல மாற்றமே இல்லை. உங்க ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து, அதாவது தமிழ் குரோதி ஆண்டு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி நடைபெறக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி இந்த கும்பராசி நேயர்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நாம் சொல்ல இருக்கின்றோம். இந்த கும்பராசிக்கு இதுவரை மூணில் இருந்த குரு பகவான் இப்போ நான்காம் இடத்திற்கு செல்கிறார். நான்காம் இடம் வண்டி, வாகனம், மண்மனை, தாயார். இதுல ஒரு பாதிப்பை தருவார் அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் கூட இந்த குரு நானாம் இடத்தில் ஒரு சில நேரங்களில் நன்மையும் தரக்கூடிய அமைப்புல தான் இருப்பாங்க. உங்க ஜனன ஜாதகத்துல குரு பகவான் நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகமா இருந்தா, அதாவது நல்ல ஒரு லக்னாதிபதியாகவோ பாக்கியாதிபதியாகவோ பஞ்சமாதிபதியாகவோ இருந்து நல்ல நட்சத்திர சாரம் இருந்தா கண்டிப்பாக வீடு மண்மனை யோகங்கள்லாம் அந்த குரு பெயர்ச்சியில கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்க கும்பராசிக்கு பொதுவா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கும்போது நீண்ட கால பிரச்சனை முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லணும். இதுவரை ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கிற குடும்ப பிரச்சனையாகட்டும், அல்லது நில பிரச்சனையாகட்டும், அல்லது உடல் ரீதியான பிரச்சனையாகட்டும், எதுவா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக தீர்ந்துடும் உங்களுக்கு. அதே போல உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். இப்ப பத்தாம் இடம் என்பது தொழில், வியாபாரம் இந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்ப அந்த பத்தாம் இடத்துல இருக்கிற அந்த இடத்த குரு பார்க்கறதால தொழில் வழி பாதிப்புகள் நீங்கும், எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த குரு பெயர்ச்சி. அதே போல இதுவரை தொழில் அமையாதவங்க, நிலையான தொழில் செய்யாதவங்க, வேலைக்கு போகாதவங்க, வேலை கிடைக்காதவங்க கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதுவும் பத்தாம் இடம் நீர் ராசியை பார்க்கறதால வெளிநாடு சொல்றதுக்கு இதுவரை பணம் கட்டிருந்தீங்கன்னா இப்ப கும்பராசி நேயர்கள் கண்டிப்பா வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை வந்து ஒன்பதாம் பார்வையா குரு பார்க்கிறார். அப்ப பன்னெண்டாம் இடம் வந்து விரயஸ்தானம் இல்லையா? இப்ப விரயம் சுப விரயமாக நீங்க பண்ணலாம். அதுவும் சனி வீட்டை பார்க்கறதால வண்டி வாகனங்கள் ஏதாவது வாங்குறதுனா வாங்கலாம். அதே போல வீடு கட்டுறது, இடம் வாங்குறது இந்த விஷயங்கள்லாம் நீங்க பண்ணலாம். பன்னெண்டாம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம். அப்ப விரயம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய செலவுகளை கொடுக்கும். அதை நல்ல செலவை பண்ணி வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, பொன்பொருள் நகரட்டு வாங்குறது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பண்ணிட்டீங்கன்னா வரக்கூடிய விரயங்களை செலவை நல்ல செலவை மாத்தி நமக்கு யோகமா மாத்திக்கூடிய அமைப்பு கொடுக்கலாம். எனவே இந்த கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி நான்காம் இடத்தில் செல்வதால் மண்மனையில ரிப்பேரு, வண்டி வாகனம் ரிப்பேரு, உடல் ரீதியான பிரச்சனை ரிப்பேர் கொடுக்கும். உடல்நலத்துல கவனம் வேணும். வண்டி வாகனத்துல போகும்போது கவனமா போகணும். அதை வீடு கட்டுற அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா வீடு சரியான முறையில நல்ல மேஸ்திரிகிட்ட விட்டு, ஏன்னா அந்த வீடு கட்டும்போது அந்த மே அந்த கான்ட்ராக்டுக்காரருக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்துடும். அதெல்லாம் இல்லாம நல்ல ஒரு நபர்களை தேர்ந்தெடுத்து வீடு கட்டலாம். அதே போல இடம் வாங்குற போது டவுன் பக்கம் இடம் தான் வாங்கினாலும் அதுலயும் வில்லங்கள் வில்லா வில்லங்க இல்லாம பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. அதனால கும்பராசிக்கு கண்டிப்பாக ஒரு இந்த குரு பெயர்ச்சி ஒரு யோகமாக தான் இருக்கும் சொல்லிக்கொண்டு ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 ஐயா. சிறப்பா சொல்லியிருந்தீங்க. கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆகிறதுனால வண்டி வாகனத்திலையும் மண்மனையிலையும் வீடு கட்டக்கூடிய அமைப்பிலையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆஹ் மிக்க மகிழ்ச்சி. நன்றி நன்றி ஐயா.